காட்டுக்குள்ள எவ்வளவு பெரிய உயர்ந்த மிருகங்கள் இல்ல எவ்வளவு பெரிய மிருகங்கள் இருந்தாலும் சிங்கம் அப்படின்ற ஒண்ணுக்கு இருக்கின்ற பயம், அதுக்கு இருக்கின்ற மதிப்பு, அதோட கர்ஜனைக்கு இருக்கின்ற அந்த ஒரு காந்த சக்தி வேற எந்த மிருகங்களுக்குமே இல்லை. அதே போல சினிமாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும், எத்தனை நட்சத்திரங்கள் ஒன்னா நடித்து ஒரு படம் வெளியில வர இருந்தாலும், ரஜினி அப்படின்ற ஒரு பேருக்கு இருக்கின்ற அந்த ஸ்டார் மார்க்கெட் வந்து யாருக்குமே வந்து இல்லை. ஸோ அதே போலதான் நான் அறிந்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசன் 1ல இருந்து, பொதுவாக சீசன் 3 அப்படின்னு சொல்லலாம், அதுல இருந்து பிக் பாஸ் டீமோட குறி ஒருத்தர் மேல இருக்குது அப்படின்னா அது ரவீந்தர் சார் அவர்கள். அதற்கு காரணம் ஒரு ஹீரோ அப்படின்றவங்க நல்ல சிவப்பா, நல்ல வெள்ளையா, நல்ல ஹைட்டா, சிக்ஸ் பேக்கோட இருக்கணும் அப்படின்றத நம்ம தமிழ் மக்களும் சரி, இல்லை நம்ம சவுத்தில் இருக்கிற மக்களுமே சரி வந்து ஹீரோ அப்படின்னுக்குள்ள அதை வந்து பார்க்கல. நல்ல பண்பு, நல்ல பேச்சு திறமை, தெளிவாக பேசுறது, பண்பா பேசுறது, நல்ல நடத்தை, இந்த விடயங்களை தான் வந்து மக்கள் ஒருத்தரை பார்த்து அவங்கள ஹீரோவா வந்து கொண்டாடுவாங்க, கொண்டாடினார்கள், கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், கொண்டாடுவார்கள். அதே போலதான் பிக் பாஸ்ல அதுவும் 24 மணி நேரம் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் பார்ப்பது ஒருத்தருடைய நடத்தையும் அவர் பேசுகின்ற விதத்தையும் அவர் பழகுகின்ற விதத்தையும் தான். அப்படி இருக்கக்குள்ள தமிழ் பிக் பாஸ் அப்படின்னாலே இப்ப வரைக்கும் சீசன் 4 ஆரி அர்ஜுனன் அவர்கள். தெலுங்கு பிக் பாஸ்னா அதே சீசன் 4 தான் தெலுங்குல அபிஜித் அவர்கள். இந்த ரெண்டு பேருமே வந்து காட் அப்படின்னு பார்க்கப்படுறாங்க, சரிங்களா? Greatest of all the time அப்படின்னுவாங்க பிக் பாஸ் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும், தெலுங்கா இருக்கட்டும் தமிழா இருக்கட்டும். அங்க அபிஜித், இங்க வந்து ஆரி அவர்கள். ஸோ ஏன்னா அவங்க பண்பில் சிறந்தவர்கள், அவங்களுடைய ஸ்பீச்சில் பாயிண்டா இருக்கும், தெளிவா இருக்கும், அதே நேரத்தில் முகம் சுளிக்கிற மாதிரியான வார்த்தைகள் எதுவுமே வந்திருக்காது. அதனாலேயே இப்போ வரைக்கும் எத்தனை சீசன் 4க்கு அப்புறம் எத்தனை சீசன் வந்தாலும் தெலுங்குல அபிஜித்தை போல வருமா அப்படின்னு இப்ப ட்ரெண்டிங் கூட அபிஜித் தான். அவர் அந்த சீசன்ல இல்ல, அபிஜித்தை வச்சு தான் மெமி எல்லாமே போகுது. அதே போல ஒவ்வொரு சீசன் தமிழ்ல ஆரம்பிச்சாலும் ஆரி என்ற பேர் தவறாம வந்துடும். காரணம் வந்து அவங்களுடைய பண்பு, அவங்களுடைய உருவமோ அவங்களுடைய அந்த பேக்ரவுண்ட் ஸ்டார் பேக்ரவுண்டோ இல்லை, அவங்களுடைய அந்த பண்பு, பேசுகின்ற விதம், பேச்சு திறமை, அடுத்தவர்களை மதிக்கின்ற விதம், இதெல்லாமே வந்து ரவீந்தர் சார் அவர்கள்ட்ட இருக்கு. இந்த பிக் பாஸுக்கு உள்ளுக்குள்ள போற போட்டியாளர்கள் அவங்களுடைய ஸ்டார் வேல்யூ, அவங்க பண்ற விடயங்கள், அதெல்லாம் ஒரு ஷோவை ஹிட் பண்ண வைக்குது.
அது ஒரு பக்கம் இருக்க, இங்க இவர் வந்து அவருடைய ஒரு ரிவ்யூ மூலமே அந்த ஷோவையும் சரி, இவர் யாரை ரசிக்கிறாரோ நல்லா பண்றாங்க அவங்களை பத்தி இவர் பேசுகின்ற வார்த்தைகள், ஒருத்தருடைய பேர் இவரோட வாயில வந்துட்டு இருக்குது அப்படின்னாலே அவங்க வந்து ட்ரெண்டிங்கு. அதுக்கு உதாரணம் வந்து கவின் அவர்கள் சீசன் 3 போவைக்குள்ள எனக்கு தெரிஞ்சு 97-98% பேர் மெமியிலும் சரி, இப்போ சோசியல் மீடியா இன்டர்வியூக்குள்ளேயும் சரி, கவின் அவர்களும் ஏதோ ஒரு பெரியதொரு நெகட்டிவ் வேலை காமிச்சு கொண்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஓநாய் கூட்டங்கள் எல்லாம் சுத்தி வச்சு கவினை அவர்களை அட்டாக் பண்ணக்குள்ள சிங்கத்தோட கர்ஜனை மாதிரி ஒரு குரல் ஒன்று கவினுக்கு கேடயமாக இருந்தது, ரவீந்தர் சார் அவர்களுடைய குரல். வெளியில வந்ததுக்கு அப்புறமும் தான் ரவீந்தர் சார் அவர்களுடைய இதுதான் அவர் படம் நடிச்சாங்க. அது அது வேற விடயம், சரிங்களா? அப்படி எத்தனை பேர் ஒருத்தருக்கு எதிராக நிற்கிறாங்கன்றது மேட்டர் இல்லை, ரவீந்தர் சார் அவர்களுடைய குரல் யாருக்காக நிற்குது அப்படின்றதான் மேட்டர். அவர் வந்து அந்த பிக் பாஸை ரசித்து பண்ணுவார். பல பேர் காசுக்காக பண்றாங்க, பல பேர் காசு வாங்கிட்டு பண்றாங்க. ஸோ பட் அந்த பிக் பாஸை ரசித்து பண்ணுகின்ற ஒரு ரசிகரை, ஒரு ரிவ்யூவர், அதை நான் ரசித்து பார்த்தது அப்படின்னா ரவீந்தர் சார் அவர்கள் தான். ஸோ நான் ரசித்தது போலயே பிக் பாஸ்ல இருக்க பல பேர் அவரை ரசிக்கிறாங்க. வெளியில இருக்கிற நபர் உள்ளுக்குள்ள வந்தா எப்படி இருக்கும் அப்படி என்பது பல பேரோட பல நாள் பல சீசனுக்கு ரவீந்தர் சார் அவர்கள் பிக் பாஸுக்குள்ள வரணும் என்று உள்ளுக்குள்ள இருக்கிறவரை முயற்சி செய்கிறார்கள், சரிங்களா? இதெல்லாம் நான் பேச காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சீசன் ஆரம்பிக்கும் முதலும் ரவீந்தர் சந்திரசேகரன் சார் அவர்களுடைய பெயர் கான்டெஸ்டன்ட் லிஸ்ட்ல ஒரு ரூமரா வந்து வந்துடும். இந்த வாட்டியும் வந்திருக்கு. இதெல்லாம் பெரிய வெப் மேகசின், இப்போ Times of India, India Today, அப்புறம் ஆங்கிலத்தில் எழுதுவார்கள் இல்லை, பொதுவாக ஒரு இது ஒன்று இருக்குல்ல, வெள்ளையா இருக்கவன் போய் சொல்ல மாட்டான், ஆங்கிலம் பேசுறவன் போய் சொல்ல மாட்டான். நான் அதெல்லாம் நம்புறேன். பட் எனக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற தகவல்களின் படி வந்து ஒவ்வொரு முறையுமே பிக் பாஸ் டீமோட பார்வை ஸ்ட்ராங்காக இருக்கிறது அப்படின்னா அது ரவீந்தர் சார் அவர்கள் மீது தான். பட் பல சில காரணங்களுக்காக அவர் வந்து உள்ளுக்கு பிக் பாஸுக்குள்ள வர முடியாம போயிருக்கு. அது பிக் பாஸ் ரசிகர்களுக்கு தான் ஒரு ஏமாற்றமா இருந்துச்சு. ஸோ இந்த வாட்டியும் பிக் பாஸ் கான்டெஸ்டன்ட் லிஸ்ட்ல ரவீந்தர் சார் அப்படின்ற ஒரு சிங்கம், the one man army, one man army, சரியா? ஸோ அப்போ அவருடைய பேர் வந்து கான்டெஸ்டன்ட் லிஸ்ட்ல வந்திருக்கு. அவர் வருவாரா இல்லையா அப்படின்றது பிக் பாஸ் ஆரம்பிப்பதற்கு ஒரு 25-26 மணித்தியாலங்களுக்கு முதல் தான் கன்ஃபார்ம்டான ஒரு லிஸ்ட் ஒன்று வரும். அப்போ வந்து நம்ம பார்த்துக்குவோம், சரிங்களா? அவர் வந்தா இந்த சீசனுக்கு எழுச்சி நல்லது அப்படி என்பதுதான் ஆஸ் அ பிக் பாஸ் ரசிகரா என்னுடைய பார்வை. பிக் பாஸ் ரசிகரா ஒரு பிஸ்னஸ் ரீதியான ஒரு பார்வையிலும் சரி, ஒரு ரிவ்யூவர் அப்படின்ற இதுலையும் சரி, ரவீந்தர் சார் அவர்களுடைய என்ட்ரி பிக் பாஸ் சீசன் 8ல இருந்தால் அது பிக் பாஸ் 8க்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் ஒன்று, சரிங்களா? பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு.
இது வந்து இன்று வந்து ஒரு தகவல். சோசியல் மீடியால இந்த பிக் பாஸ் அப்டேட் தேடுகின்றவர்களுக்கு இந்த விடயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்று வந்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல ட்ரெண்டிங் டாபிக் வந்து ரவீந்தர் சார் அவர்கள். வழக்கமாக அவருடைய பேர் வந்துடும், எல்லா சீசன்லையுமே வந்துடும், இந்த வாட்டியும் வந்திருக்கு. சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் வந்து நான் பேச விரும்பினது நம்ம ரிவ்யூவர்ஸ் அப்படின்னுக்குள்ள இப்போ பிக் பாஸ் டீம் வந்து பல பேரோட ரிவ்யூ வந்து பார்க்குறாங்க. நம்ம 4 வருஷமா பண்றோம் இல்லை, நம்மளையும் அவங்களுக்கு தெரியும், நம்ம நண்பர்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம ரிவ்யூ பார்ப்பவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்குள்ள நான் ஒரே ஒரு விடயம் பல சீசன்ல சொல்றது என்ன அப்படின்னா, இந்த நாமினேஷன் அப்படின்றது தெலுங்கு சீசன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாமினேஷனை பார்க்கறதுக்குன்னே ஒரு தனி கூட்டம் இருக்கும். எப்படி ஒரு முதல் நாளை பார்க்கறதுக்கு ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கோ, அது போல அந்த நாமினேஷனை வந்து பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். ஏன்னா அந்த ஒளிஞ்சு கண்ணாம்பூச்சி விளையாடுற விளையாட்டெல்லாம் அங்கே இல்லை. இருட்டு அறைக்குள் நாமினேஷனை பண்ணு அப்படின்றது இல்லாம மூஞ்சிக்கு மூஞ்ச கண்ணுக்கு கண்ணு முதல் நாளே வந்து தீப்பொறி பறக்கும். சரியா? தீப்பொறி பறக்கும். ஸோ இந்த சீசன் எல்லையும் ஆரம்பிச்சாச்சு ஃபேஸ் டு ஃபேஸ். அதுவும் ஏதோ கத்தியை வச்செல்லாம் பண்றாங்க, பார்க்க நெருப்பா இருக்கு. சரியா? அப்ப அது நம்ம தமிழ் பிக் பாஸ்ல ஒரு பெரியது ஒரு மைனஸா இருக்கு. ஏன்னா முதல் நாளே எல்லாரோட முகத்திரையும் கிழிச்சு விட்டுட்டா மக்களுக்கும் வந்து குள்ள நரிகளை அடையாளம் காண்றது ஈஸியா இருக்கும். அதே நேரத்துல குள்ள நரிகளும் அந்த வீட்டுக்குள்ள பல நாள் மிக்சரை தின்னுக்கிட்டு நம்மளோட விபியை ஏத்தாம டக்குன்னு வெளியில போறதுக்கு அதுவும் வழிவகுக்கும். அது எல்லாத்தையும் விட ஒவ்வொரு நாளுமே வந்து அந்த ஷோல வந்து பிக் பாஸ் டீமுக்கு வேலை கம்மி. அது கண்டென்ட்டை கொடுக்கறது எப்படி, அந்த ஃபயரை கிரியேட் பண்றது எப்படி என்பதெல்லாம் அந்த நாமினேஷன் பண்ணதோடய அந்த ஃபர்ஸ்ட் வீக் ஃபுல்லா எல்லாம் வன்மத்தோட திரியுங்க. சரிங்களா? உள்ளுக்குள்ள இருக்கிற ஓநாய்கள் வந்து சிங்கங்கள் புலிகள் மீது, அந்த உண்மையை பேசுபவர்கள் மீது வன்மத்தோட திரிவார்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்கா ஹீரோ உருவாயிருவாங்க, ஆட்டோமேட்டிக்கா வில்லன் உருவாயிருவாங்க. பார்க்குற நமக்கு வேட்டை தான். சரிங்களா? அதை வந்து பிக் பாஸ் தெலுங்கு டீம் வந்து தவறாம ஒவ்வொரு சீசனும் பண்றாங்க. நம்மளுடைய பெரிய ரிக்வெஸ்ட், பெரிய விருப்பம், பல நாள் ஆசை, பிக் பாஸ் தமிழ்லையும் முதல் நாமினேஷனே சும்மா ஃபேஸ் டு ஃபேஸ் தணல் பறக்கிற மாதிரி இருக்கணும் அப்படி என்பதான் இந்த வாட்டி கோஸ்ட் மக்களிலிருந்து மக்கள் செல்வன். பல மாற்றங்கள், அதுல முக்கியமான ஒரு மாற்றம் இந்த ஒரு நாமினேஷன் அமையணும் என்பது நம்மளுடைய ஒரு விருப்பம். சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது வந்து இந்த Bigg Boss 8 Tamil and Telugu தொடர்பாக இன்று வந்த ஒரு அப்டேட்டை நம்ம வழக்கம் போல உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கோம். ப்ரோமோ வந்துடும், வந்துடும், இந்த வீக் முடிகிறதுக்குள்ள வந்துடும். சரிங்களா? வந்துடும், வந்துடும் மக்களே. ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.